Audio Jungle. Audio Jungle. Tiruvallur அடுத்த புட்லூரில் பட்டப்பகலில் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த 10 சவரன் நகை ரொக்கம் 20,000 ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் அடுத்த புட்லூர் ஊராட்சியில் எம்ஜிஆர் நகர் அம்பேத்கர் தெருவில் வசித்து வருபவர் ஏசையா சுதா தம்பதியினர். இதில் ஏசையா கொத்தனார் வேலை செய்து வருகிறார். இதனால் வழக்கம் போல் ஏசையா வேலைக்கு சென்று விட்டார். இதனைத் தொடர்ந்து பகல் 10:30 மணி அளவில் சுதா டெய்லரிங் பயிற்சிக்கு சென்று விட்டார். டெய்லரிங் கிளாஸ் முடித்து சுதா 1 மணி அளவில் வீடு திரும்பிய போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு உள்ளே இருந்த பீரோ திறக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதனைத் தொடர்ந்து நகைகளை தேடி பார்த்தபோது பீரோவில் வைத்திருந்த 10 சவரன் நகை 20,000 ரூபாய் திருடப்பட்டிருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து உடனடியாக செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் 2 மணி அளவில் புகார் செய்தார். புகாரின் பேரில் செவ்வாப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டப்பகலில் நடைபெற்ற கொள்ளை சம்பவம் புட்லூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.